வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், சீத்தாப்பழம் இப்போ தான் காய் பிடிச்சிருக்கு. இது நோனி, அதுவும் அப்படி தான் பூ பூத்து இப்போ தான் காய் பிடிக்கி. இது அவரை, செடி அவரை பூ எடுத்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா கொடி உருளையே நடுவோம். பாருங்கள், ஏர் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க கொடி உருளை. இது ஒரு கிழங்கு ஐம்பது ரூபான்னு தோட்டம் சிவா கார்டனில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். பாருங்கள், இது நல்லா முளைச்சி வந்திருக்கு. வாங்கி ஒரு பத்து நாளாக வச்சுட்டு அப்படியே ஒரு ஓரமாக பாருங்கள் நல்லா முளைப்பு வந்திருக்கு. இந்த தொட்டி மண் தொட்டி தயார் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், அதில் கொடி உருளைன்னு எழுதி வச்சுருக்கேன். அடையாளம் தெரியுதுக்காக நிறையா கிழங்கு வகைகளை ஆர்டர் பண்ணி நட்டியிருக்கேன். இப்போ இது கொடி உருளை, இதை நட்டுவோம். பாருங்கள், மேல் பகுதியை நட்டாவே போதும். இது வந்து உருளைக்கிழங்கு மாதிரி தான் டேஸ்ட்டு, ஆனால் கேஸ் கிடையாது. நம்ம உருளைக்கிழங்கு பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவோம், ஆனால் கேஸு வயதானவங்க சாப்பிட முடியாது. ஆனால் இதை எல்லோரும் சாப்பிடலாம். அதனால் இந்த கொடி உருளையை இது கீழேயும் கிழங்கு க இதாகும், மேலேயும் காய்க்கும். அதை நடுவோம் வாங்க. மண்ணை கொஞ்சம் தோண்டிக்கிட்டு நட்டு வச்சுருவோம். நட்டு மழை தண்ணியை ஊற்றிட்டோம்னா நல்லா வேர் பிடிச்சிக்கிறோம். இது அப்படியே வளர்ந்து வரும். இது ஒரு கொடி, கொடியிலையும் காய் காய்க்கும், இது கீழேயும் கிழங்கு வைக்கும். அது கிழங்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட இருக்கும். அது திரும்ப திரும்ப அதிலேயே தழுத்து வரலாம். அதனால் இந்த கொடி உருளையை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.